இலங்கை தயாரிப்பான மில்கோ ஹைலேண்ட் பால்மா உற்பத்தி பொருட்களை யாழ்ப்பாணம் குடாநாட்டு மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கும் ஆரம்ப நிகழ்வு சாவகச்சேரியில் இன்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி டூனாவின் பகுதியில் ஹைலேண்ட் பால்மா முகவர் நிலையத்தை கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் திறந்து வைத்தார். இந்த நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கணநாதன் இளங்குமரன், தொழிலதிபர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.
அதனைத் தொடர்ந்து மில்கோ நிறுவனத்தின் சீனியர் விற்பனை முகாமையாளரை ஏற்றி வைக்குமாறு வேண்டி நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்ட போலீஸ் அதிகாரி தோமஸ் இன்மனுவல் அவர்களை ஏற்றி வைக்குமாறு வேண்டி நிற்கின்றோம். அதனைத் தொடர்ந்து யாழ் மாவட்ட தென்மராட்சி கிளை தேசிய மற்றும் தொழில் அதிபரான தினேஷ்குமாரை ஏற்றி வைக்குமாறு வேண்டி நிற்கின்றோம்.
ஆய்புவான், குட் மார்னிங். இந்த இடத்தில் வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களே, அதே போன்று மில்கோ நிறுவனத்திற்கு பொறுப்பாக இருக்கின்ற பொறுப்பதிகாரிகளே, அதே போன்று இந்த நிறுவனத்தினுடைய உரிமையாளர் அவர்களே, அதே போன்று போலீஸ் அதிகாரி அவர்களே, அதே போன்று இங்கு வருகை தந்து கூடியிருக்கின்ற அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியுமே, இன்றைக்கு அந்த ஐலண்ட் நிறுவனத்தை யாழ்ப்பாணத்தில் உடைய கிளை அலுவலகமாக, பிரதான அலுவலகமாக மாற்றுவதற்கு கிடைத்தமை ஒரு பெரிய வெற்றி என்றே நான் கருதுகின்றேன். ஏனென்றால் இந்த நிறுவனம் என்பது இலங்கைக்கு அரசாங்கத்திற்கு சொந்தமான நிறுவனம். அப்போ இந்த நிறுவனத்தை முற்றுமுழுதாக விற்று தீர்ப்பதற்கு பல்வேறு நடவடிக்கைகள் கடந்த காலங்கள் முழுவதுமே எடுக்கப்பட்டது.
அவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்ற பொழுது நாங்கள் கட்சி என்ற வகையில், மக்கள் விடுதலை முன்னணி என்ற வகையிலும், தேசிய மக்கள் சக்தி என்ற வகையிலும் பாரிய போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறோம். இந்த மில்கோ நிறுவனத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே போன்று NLDB நிறுவனத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, இவை எல்லாவற்றையும் இந்திய கம்பெனிகளுக்கு அல்லது இங்கு இருக்கின்ற தனியார் நிறுவனங்களுக்கு பாறை வார்ப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இருந்த வேலை. அவ்வாறான வேளையில் தான் நாங்கள் பல்வேறு போராட்டங்களை நடாத்தி இதை தற்காலிகமாக பாதுகாத்து கொண்டோம். தற்காலிகமாக பாதுகாத்து கொண்டதன் பிறகு எங்களுக்கு தெரியும், எங்களுடைய ரீஜனல் மேனேஜர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், கடந்த காலங்கள் விசேடமாக நம்முடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் 2004 2005 ஆண்டுகளில் ஒரு அமைச்சராக பதவியேற்றிருந்த பொழுது அது நாள் வரைக்கும் இந்த நிறுவனம் என்பது நட்டத்தில் இறங்கிய நிறுவனமாகும். அந்த நிறுவனத்தை பிறகு லாபகரமான நிறுவனமாக மாற்றிய வரலாறு வேறு யாருக்கும் அல்ல, நம்முடைய இன்றைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுக்கு உரியதாகும். அப்ப அதனால் இந்த நிறுவனத்தோடு எங்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது ஒரு பக்கம். மறுபக்கம் எடுத்துக்கொண்டால் அதன் பிறகு நாங்கள் தொடர்ச்சியாக நட்டத்தில் இயங்கியது. நட்டத்தில் இயங்கியதன் காரணமாக கடந்த காலங்களில் இந்திய நிறுவனங்கள், பல்வேறு நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு எங்களுடைய இந்த ஐலண்ட் நிறுவனத்தை தம்வசமாக்கிக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. அந்த நடவடிக்கையின் பொழுது முன்னைய ஆட்சியாளர்கள் அதற்கு ஆதரவாகவே செயற்பட்டார்கள். இருந்த போதிலும் கூட ஏதோ தெய்வாதீனமாக பாதுகாக்கப்பட்டது. அந்த பாதுகாக்கப்பட்டதன் விளைவாக இப்பொழுது ரீஜனல் மேனேஜர் சொல்கிறார், கடந்த காலங்களில் மாத்திரம் 2000 மில்லியனுக்கு அதிகமான ரூபாய் வருமானத்தை ஈட்டிய நிறுவனமாக மாறியிருக்கிறது. அதனால் இப்போது இந்த ஐலண்ட் நிறுவனம் என்பது வருமானத்தை ஈட்டுகின்ற நிறுவனமாகும். அதனால் இதை மீண்டும் விற்பதற்கான நடவடிக்கைகள் எக்காரணத்தை கொண்டும் ஏற்படாது என்பது இன்று இந்த யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு இந்த திறந்து வைக்கின்ற இந்த அலுவலகத்தின் மூலமாக அல்லது இந்த நிறுவனத்தின் மூலமாக நாங்கள் உறுதியளிக்கின்றோம். ஒன்று. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த நிறுவனம் என்பது இன்றைக்கு விசேடமாக நமது தேசிய உற்பத்தியை ஊக்குவிக்கின்ற, நமது பால் பண்ணைகளை ஊக்குவிக்கின்ற, பால் பண்ணைகளை கட்டியெழுப்புகின்ற, பால் உற்பத்தியாளர்களை கட்டியெழுப்புகின்ற, பால் உற்பத்தியாளர்களுக்கு நியாயமான விலையினை வழங்குகின்ற, அதே போன்று எங்களுடைய பால்மா உற்பத்தியையும் அதிகரிக்கின்ற, எங்களுக்கு அதாவது இன்றைக்கு நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது 1977ஆம் ஆண்டுக்கு முன்பு நாங்கள் தேடி பார்க்கின்ற 100க்கு 40% 60% இருந்த இலங்கையுடைய பால் உற்பத்தி இன்றைக்கு நாங்கள் எடுத்து பார்க்கின்ற பொழுது வெறுமனே 10% 15% இறங்கி இருக்கிறது. அதனால் எங்களுடைய காசு, எங்களுடைய சொத்துக்கள் எல்லாமே வெளியே சென்று கொண்டிருக்கின்றது, இறக்குமதி பால்மா இறக்குமதி செய்வதன் மூலமாக. அதனால் அந்த இறக்குமதி செய்வதற்கு எங்களுடைய டொலர்கள் வெளியே செல்வதன் மூலமாக எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், எங்களுடைய நாட்டுக்கு ஏற்படுகின்ற நட்டம் என்பது, அனர்த்தம் என்பது பாரிய அனர்த்தமாகும். அந்த வகையில் உண்மையிலேயே எங்களுக்கு தேவை இருக்கின்றது. அந்த நிலைமையிலிருந்து எங்களுடைய நிறுவனத்தை, எங்களுடைய நாட்டை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கின்றது. அந்த தேவையின் நிமித்தமாகவே நாங்கள் இன்றைக்கு எமது தேசிய உற்பத்திகளுக்கு, அதிலும் கூட விசேடமாக பால் உற்பத்திக்கு அல்லது கால்நடை வளர்ப்புக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. என்கிட்ட அந்த கால்நடை என்பது அல்லது இந்த பசு உற்பத்தி என்பது, வளர்ச்சி என்பது உண்மையிலேயே அத்தியாவசியமான ஒன்று. அது எங்களுடைய குடும்பத்துக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது எங்களுடைய நாட்டுக்கு எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய போசாக்கு நிலைமையில் எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லா வகையிலும் கூட இந்த பால் உற்பத்தி என்பது மிக மிக முக்கியமானது. அப்போ அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய அந்த வகையிலான உற்பத்தியை மேம்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம் எங்களுடைய அரசாங்கத்தில். அந்த வகையில் நாங்கள் எங்களுடைய பால் உற்பத்திக்கான, தேசிய உற்பத்திக்கான முன்னுரிமையை அளிக்கின்ற ஒரு அரசாங்கமாகவே எங்களுடைய அரசாங்கம் செயற்படும். அதே போன்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், இப்பொழுது இங்கு இன்றைக்கு இந்த ஆரம்பித்திருக்கின்ற இந்த ஏஜென்ட் மூலமாக மேலும் 10 ஏஜென்ட்டுகளுக்கு மேலான ஏஜென்ட்டுகளை இந்த யாழ்ப்பாணம் முழுவதும் உருவாக்குவதற்கான செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றோம். அந்த செயற்பாடுகளை முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், அதில் பல்வேறு தொழில் வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான, தொழில் பெற்றுக்கொள்வதற்கான எங்களுடைய இளைஞர் யுவதிகளுக்கான ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தும். அதே போன்று எங்களுடைய இங்கு இருக்கின்ற பால் உற்பத்தியாளர்கள், பால் உற்பத்தியில் ஈடுபடுகின்ற அனைவர்களுடைய பாலினையும் நாங்கள் சேகரிப்பதற்கு அல்லது ஹைலண்ட் நிறுவனம் சேகரிப்பதற்கான நடவடிக்கையும் எடுக்கப்படுவதற்கான நடவடிக்கை இருக்கின்றது. அப்போ அதன் மூலமாக எதிர்வரும் காலங்களில் எங்களுடைய பால் உற்பத்தி அல்லது கால்நடை வளர்ப்பை மேலும் அதிகரிப்பதற்கும், அதே போன்று இன்றைக்கு செயலிழந்து போயிருக்கின்ற பால் பண்ணைகள் அனைத்தையும் செயலூக்கம் பெறுவதற்கும் ஆன நடவடிக்கைகளை எடுப்பதற்கும், அபகர நடவடிக்கைகள் எடுக்கின்ற எங்களுடைய உள்நாட்டில் இருக்கின்ற எங்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற உற்பத்தியாளர்களுக்கு அல்லது வியாபாரிகளுக்கு, அதாவது கடன் வசதி வங்கியின் மூலமாக கடன் வசதியும் பெற்றுக்கொள்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் நாங்கள் அழைப்பு விடுக்கின்றோம், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் இன்றைக்கு ஆரம்பிக்க இருக்கின்ற இந்த ஐலண்ட் நிறுவனத்தினுடைய விஸ்தரிப்பு வேலைகளுக்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பை தாருங்கள், உதவியை தாருங்கள். எங்களுடைய தேசிய உற்பத்தி, எங்களுடைய கால்நடை வளர்ப்பு, அதே நேரத்தில் பால் உற்பத்தியை பெருக்குவதற்கும் எங்களிடமிருந்து வெளிநாட்டை நோக்கி ஓடுகின்ற டொலர்ஸை தடுத்து நிறுத்தி எங்களுக்கு உள்நாட்டில் உற்பத்தியை மேம்படுத்துவதற்கும் அதன் மூலமாக எங்களுக்கான வருமானம், எங்களுக்கான தொழில் வாய்ப்புகளை அதிகரித்துக் கொள்வதற்கான வேலைகளில் ஒரு வேலைதான் முக்கியமான வேலையாக இந்த வேலையை நாங்கள் கருதுகின்றோம். இந்த வேலை என்பது, பால் என்பது உண்மையிலேயே அதி முக்கியமானது. என்கிட்ட அது உடல் ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய பாடசாலை பிள்ளைகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, எங்களுடைய ஆரோக்கியத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, சுகாதார ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, உண்மையிலேயே மிகவும் முக்கியமான ஒரு தேவையை நிறைவேற்றுகின்ற ஒரு இதாகவே எங்களுடைய பால் காணப்படுகின்றது. அதனால் அந்த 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 பால் உற்பத்தியை பெருக்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நடவடிக்கைகளுக்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்களுடைய நிறுவனம் என்பது இது உங்களுடைய நிறுவனம், மக்களுடைய நிறுவனம். இந்த அரசாங்கம் என்பது மக்களுடைய அரசாங்கம். அதனால் இந்த அரசாங்கத்தின் கீழ் இயங்குகின்ற அனைத்து நிறுவனங்களும் மக்களுடைய நிறுவனங்கள். அதனால் மக்களுடைய நிறுவனங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய பொறுப்பு கடப்பாடு மக்களுக்குரியதாகும். அதே நேரத்தில் இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிறுவனத்தை மேலும் விஸ்தீரம் செய்வதற்கு, மேலும் விஸ்தரிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை யாழ்ப்பாணத்தில் வாழுகின்ற இளைஞர் யுவதிகள் அல்லது இங்கிருக்கின்ற வியாபாரிகள் முன்னெடுப்பதற்கு முன்வர வேண்டும். மேலும் நம்ம எமது பால் உற்பத்தியை பெருக்குவதற்கும் அதன் மூலமாக எங்களுடைய கால்நடை வளர்ப்பை மேம்படுத்துவதற்கும் அதன் மூலமாக எங்களுடைய கால்நடைத்துறையை சார்ந்த விவசாயத்தை மேம்படுத்துவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் எங்களுடைய ஹைலண்ட் பால் உற்பத்தியை மேலும் விஸ்தீரம் செய்வதற்கு, மேலும் பிரச்சாரம் செய்வதற்கு ஏதுவான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். எங்களுடைய கூட்டுறவு சங்கங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, சத்துவ நிறுவனங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அதே நேரத்தில் ஆழ்கடலுக்கு செல்லுகின்ற படகுகள் எடுத்துக்கொண்டாலும் கூட அவர்களும் கூட இவ்வாறான உற்பத்திகளையே கூடுதலாக வாங்குவராக மாற்ற வேண்டும். அந்த வகையில் முழு நாட்டையும் இன்றைக்கு எங்களுடைய தேசிய உற்பத்தியை நோக்கி செல்லுகின்ற பயணத்தில் முதல் அடியாக, முதல் பயணமாக யாழ்ப்பாணத்தில் நாங்கள் இதை காலடி வைக்கின்றோம். அந்த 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 பயணத்திற்கு யாழ்ப்பாணத்து வாழ் மக்கள் அதிகமான ஒத்துழைப்பை தருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அந்த நம்பிக்கையோடு ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிறுவனம் மேலும் விஸ்தீரணம் அடைந்து மிகவும் ஆரோக்கியமான நிறுவனமாக வளம் பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி.
இன்றைய தினம் சாவகச்சேரி பகுதியிலே கையெழுத்தினுடைய அமைச்சர் அவர்களே மற்றும் அரச ஊழியர்களே, தொழிலாளர்களே, இன்றைய தினம் இங்கே ஒரு சிறந்த ஒரு கைத்தொழில் நிறுவனம் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. அந்த வகையிலே ஒரு நாட்டினுடைய உற்பத்தியையும் பொருளாதாரத்தையும் மேம்படுத்துகின்ற வகையிலே அமையப்படுகின்றது. இவ்வாறு ஏற்பட வேண்டும். அதற்கெல்லாம் இறைவனுடைய திருவருள் கிடைக்க ஆசை கோரி அவைகளை.
හැම දෙනාටම ආශිර්වාද පිණිස මම පිරිසු.
භගවතු අරහතෝ සම්මා සම්බුද්දස්ස. නමෝ තස්ස භගවතු අරහතෝ සම්මා සම්බුද්දස්ස. නමෝ තස්ස භගවතු. ඉතිපිසෝ භගවා අරහං සම්මා සම්බුද්ධෝ විජ්ජා ලෝකවිදෝ අනුත්තරෝ පුරිස ධම්මසාරති සත්තාති.
சந்திரசேகரம், ராமலிங்கம் சந்திரசேகரம், கடற்றொழில் அமைச்சர், யாழ் மாவட்ட தேசிய மக்கள் சக்தி.
ඥාය පටිපන්නෝ භගවතෝ ශාවක සංඝෝ සංඝෝ යදිදං චත්තාරි පුරිස යුගානි අට්ඨ පුරිස පුග්ගලා ඒස භගනීයෝ අංජලි කරණීයෝ අනුත්තරං සාති. ඒතේන සච්ච වජ්ජේන භාසමෝ ලෝකේ තිස්සෝ වරද සංවරෝ පුස්සෝ වරද සම්බුද්ධෝ විපස්සීච අනුපමෝ සිඛී.